இஸ்லாமியெல்லாம் படிச்சதுனாலதான் நமக்கு வேலை வாய்ப்பு குறைஞ்சு போச்சு சொன்னதை எப்படி எடுக்கிறீங்க எப்படி எதிர்க்கிறீங்க பார்ப்பனனுக்கு பயந்து நம்ம இஸ்லாமியர்களுக்கு மோமதி இருக்கு அப்படி கூட சொல்ல துளுக்கர்களுக்கு கொடுத்த இடஒதுக்கீடு சாணியில கால் வைக்கிறதுக்கு பதிலா பயந்துகிட்டு மலத்துல கால் வச்சதுக்கு சமம் சொல்லி சொன்னதை நீங்க எப்படி பாக்குறீங்க இதுக்கெல்லாம் சான்று கேட்கல தமிழர் அரசு தமிழ் தமிழர் என்று பேசுவதெல்லாம் பித்தலாட்ட கருந்தாளிகள் பேசுனதுக்கு நீங்க சான்று கேட்கல தமிழர்னு பேசுறது இன துவேசம் இன எதிரிகள் யாருக்கு எதிரி தமிழர்கள் நாங்கள் தமிழர்கள்னு பேசுறது எந்த இனத்துக்கு எதிரி திராவிட திராவிட இனத்திற்கு எதிரினா யார் திராவிடன் யார் திராவிடன் அது எப்படி தமிழர்கள் இங்கேயுமே ஒரு திராவிட இன தனியா இருக்கா தனியா இருக்கா இதுக்கெல்லாம் ஏன் நீங்க சான்று கேட்கல மூவாயிரம் ஆண்டுகளா இருக்கிற உங்க தமிழ் தாய் உங்களை எல்லாம் படிக்க வச்சாலா அப்படின்னு கேக்குறீங்கல்ல அப்ப மூவாயிரம் ஆண்டுகளா நாங்க படிக்காமலையா வள்ளுவன் வந்தான் கம்பன் வந்தான் கபிலன் வந்தான் இளங்கோ வந்தான் அவை அறிவு மூதாட்டி வந்தால் இத்தனை இலக்கியங்கள் இத்தனை காப்பியங்கள் இதெல்லாம் வந்தது உலகிலே ஆக சிறந்த வாழ்வில் நன்னறி வகுத்து கொடுத்திருக்காங்க வள்ளுவன் உலகம் புற கொண்டாடிக்கிட்டு இருக்கும் அந்த அது வந்து மலம்னு சொல்றது இதெல்லாம் எப்படி வந்தது படிக்க வைக்காம தான் வந்ததா அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் ஆழ்வார்கள் அவங்களா குப்பையா இலக்கியத்துல பக்தி இலக்கியம் அல்லது ஏதோ ஒண்ணு அதை கூப்பிங்க ஒரு முட்டாப்பைய கம்பன் ஒரு முட்டாப்பைய அவன் ஒரு எதிரி இளங்க ஒரு எதிரி எதிரிங்கிறீங்க படிக்கவே இல்லைங்கிறீங்க நாங்க கல்வி சிறந்த தமிழ்நாடு புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடுங்கிறான் பாரு ஒரு காலம் தானே இப்ப எது சரி எது சரி கல்வியில் சிறந்த தமிழ்நாடுங்கிறான் புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகள் கொண்ட தமிழ்நாடுங்கிறான் அறிந்த புலவரிலே கம்பனை போல் வள்ளுவன் போல் இளங்கோ போல் பூமிதனில் யாங்கேனும் பிறந்ததில்லை உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லைங்கிறான் இவர்களை போல புரட்டு போய் வைச்சி தெரியல உண்மை வேறு இது புகழ்ச்சி இல்லைங்கிறான் நீங்கள முட்டால் ஒண்ணுமே படிக்கல அவன் முட்டால் திருக்குறள் திருவள்ளுவே ஒரு முட்டால் அப்படின்னா நீ யாரு எவ்வளவு காலத்துக்கு நீங்க இது பண்ணுவீங்க அம்பேத்கரையும் பெரியாரையும் ஒப்பிடுறது மாதிரி ஒரு ஏதாவது ஒன்னு இருக்கா ஒரு முரண் இருக்கா ஒரு முரண் இருக்கா சிலையை ரெண்டு ஒன்னா வச்சா ஒண்ணாயிருமா ரெண்டு பேர் சிந்தனை ஒன்னா ஆனால் அம்பேத்கர் உலகத்திலே ஆக சிறந்த கல்வியால இவர் என்ன இவர் யார் முதல்ல அவன் ஆக பெரும் தத்துவார்த்தவாரி இவர் யாரு தான் தோன்றதெல்லாம் பேசிட்டு போறான் அவன் உலக பொதுமைக்கான சித்தாந்தவாரி வரலாற்றில் புறக்கணிக்கப்பட்ட இனத்தின் மக்கள் ஒரு நாள் தங்களுக்கான வரலாற்றை தாங்களே எழுதுவாருங்களா அம்பேத்கர் கோட்பாடு ஒரு சமூகத்திற்கா ஒரு இனத்திற்கா உலக சொல்லுங்க உலக உரிமைகளை பிச்சை கட்டு பெற முடியாது போராடி தான் பெற்றாக வேண்டும் போதிச்சது ஒரு இனத்திற்கா ஒரு சமூகத்திற்கா ஒரு நாட்டுக்கா உலக பொதுமைக்க யூனிவர்சல் தாட்ஸ் நான் யாருக்கும் அடிமை இல்லை எனக்கும் யாரும் அடிமை இல்லை இது யாருக்கானது அப்படி ஏதாவது ஒரு கோட்பாடு சொல்லுங்க சிந்தித்தது பேசியது எழுதெல்லாம் தமிழ் பேரினத்திற்கு எதிரானது தமிழ் சனிய தமிழ்ல என்ன இருக்குது தமிழ் ஒரு காட்டுமிராண்டி மொழி சரி நீங்க எந்த மொழியில பேசினீங்க வாழ்நாள் எந்த மொழியில எழுதுனீங்க இந்த கோட்பாடுகளை பேசினீங்க அப்போ எந்த கோட்பாடு உறுதியானதா இருக்குது ஆதார எல்லாத்தையும் எடுத்து மறைச்சு வச்சுக்கிட்டு வெளியிடுங்க நான் எடுத்து தரேன் ஆதாரம் இப்போ நான் வெளியிட்டுருக்குறோம்ல நாங்கள் என் பிள்ளைகள் வெளியிட்டு அந்த ஆதாரம் பத்தல அப்படின்னா நீங்க அரசுடைய ஆக்கிட்டு சரியான ஆண் மக்கள் என்கிட்ட ஆதாரங்க என்ன எழுந்து வந்ததெல்லாம் திராவிடம் அது இது பேசி எங்களை ஒழித்து முன்னாடி வந்த என் தாத்தை பாட்டுனெல்லாம் நசுக்கி தள்ளிட்டிங்க இது பிரபாகரன் பிள்ளைகளின் காலம் இது ஒருத்தன் எதிர் முடியாது கருத்தியலாகோ அரசியலாகவோ சும்மா வந்து பைக்க கூடாது எந்த கேள்விக்கு உங்ககிட்ட பதில் இருக்கு எந்த கேள்விக்கு பதில் இருக்கு பார்ப்பன துளுக்கன் பார்ப்பன துள் பார்ப்பனி எதிரி துளுக்கனி எதிரி என்னைய போய் நீ ஆர் எஸ் எஸ் பிஜேபி சொல்லி கொடுக்குற இஸ்லாமியர்கள் வேற நாட்டவர் பேசிருக்காரா இல்லையா எழுதியிருக்காரு வேற நாட்டவர் எழுதியிருக்காரு இதேதான் ஆர் எஸ் எஸ் பிஜேபி சொல்றது இஸ்லாமியர்கள் வேற நாட்டவர் அதே தான் நீங்க சொல்றீங்க ஆர் எஸ் எஸ் பிஜேபி குரல் நாங்கள் என் இஸ்லாமியர் கிறித்தவர்கள் எதிரிகள் சரி இஸ்லாமின் கிறத்தவன் யாரு நீங்க யாரு சரியார் நீங்க யாரு இங்க இருக்கிற இஸ்லாம் கிறித்தவன் யார் அவ்வளவு இந்த மண்ணின் மக்கள் தமிழை தாய்மொழியா கொண்ட பூர்வியுடி மக்கள் சாதிய இழிவு தீண்டாமை கொடுமையை சகிக்க முடியாமல் இந்த மார்க்க மதத்தை ஏற்று வழிபாட்டு போனவன் தெரியுமா தெரியாதா அப்புறம் நீங்க அவனை வந்து வேற நாட்டம்னா அவன் கொடுத்த இடஒதுக்கீடு தப்புன்னா எப்படி ஆனா தான் எங்களுக்கு பாதுகாப்பு பேரரன் அப்படின்னு நாங்க நம்பிக்கிட்டு இருக்கணும் எந்த இடத்துல எங்களுக்கு நின்று என் மொழியே இழிவு அது ஒரு சனியா அது அதை விட்டு ஒளின்னு சொன்ன உங்க கோட்பாடு தரிஞ்சு போச்சு மொழிதான் எனக்கு மட்டும் இல்ல உலகத்தில் எல்லா இனத்திற்கும் கலை இலக்கியம் பண்பாடு வழிபாடு வரலாறு அறிவியல் அரசியல் எல்லாத்தையும் தருவது மொழிதான் மறக்க முடியுமா அப்போ இந்த மொழியை என்ன முற்போக்கு என்ன சமூகம் சீர்திருத்தம் எது என்ன இருக்குது இத்தனை எடுத்து வைக்கிற எதுக்குமே சான்று கேட்காது நீங்க இதுக்கு சான்று கேக்குங்க பெரியாரின் எழுத்துக்களை அரசு ஆக்கிட்டு எனக்கு சான்றுகளுக்கு தரேன் இப்ப நான் தந்த சான் தந்த சான்று பத்தல தானே வந்து கேளு